ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது சனி வக்ர பெயர்ச்சி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த மீனராசிக்காரங்க எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு கூட தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. நம்மளுக்கு காலங்கள் இப்படி தான் செல்லுமா செல்லாதா, வாழ்க்கை முறை மாறுமா மாறாதா, இப்போ தான் ஒவ்வொருத்தராக அவங்களுக்கு கொடுத்துட்டு வராங்க ஐயா. நல்ல அமைப்போடு. ஏன்னா ராகுவும் கேதுவும் ஏழாம் இடத்துல நம்ம கால சர்ப தோஷம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் மாட்டிகிட்ருக்கோம். சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல விழுந்துட்டுருக்கு. பனிரெண்டு என்பது விரயம் என்று சொன்னாலும் அந்த கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தருவார். ஐயா வீடு கட்டலையா, வீடு கட்ட போகிறீங்க. இந்த வக்ர பெயர்ச்சி எவ்வாறு கொடுக்கும்? பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் நன்மை தருமா? நன்மை பயக்க போதுங்க. போட்டி, விளையாட்டு போட்டியில் இது வரைக்கும் போட்டி என்று சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்க யாருன்னா விளையாடி இருந்தால் விளையாட்டு மைதானமோ அல்லது விளையாட்டில் நான் போட்டி போட்டு வெற்றி பெறணும், தேசிய விளையாட்டில் நான் பெரிய லெவலுக்கு வரணுங்க, மாணவனாக இருக்க பெற்றாலும் அந்த ஆடுகளத்தில் ஆடக்கூடிய நபராக இருக்க வேண்டும். கிரிக்கெட்டு எல்லாமே சொல்கிறாங்கல்ல, ஹாக்கி போட்டி, இந்த தேசிய விளையாட்டெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த விளையாட்டில் கபடி ஆகட்டும் எல்லாமே மீனராசிக்கு இது ஒரு வெற்றி தரக்கூடிய காலங்களாகவும் புகழ் பெறக்கூடிய காலங்களாக அமைய போகுதுங்க. விளையாட்டோ வேலை வாய்ப்போ எல்லாமே உறுதிப்படுத்தக்கூடிய காலம் அது. எனக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாம் பிளாக்காக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து எதுவுமே கிடைக்கல. ஏன்னா ராகு பகவான் கடந்தால் தான் சனியைப் போல ராகு என்று தான் கொடுத்துட்ருக்காங்க. செவ்வாயைப் போல கேதுவும் சனியைப் போல ராகு என்று தான் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் தோஷம் என்பது உண்டு, எல்லாருக்கும் கெடுதலான நேரங்கள் என்பது உண்டு, தவறான காலங்கள் என்பது எல்லாருக்கும் உண்டு. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு மட்டுமே வந்துச்சுன்னு நினைக்காதீங்க. விரயச்சனி என்பதாக இருக்கப்பட்டாலும் வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார். சுப விரயமாக மாற்றுவாருங்க. அவர் தான் மாற்றணும், அவர் தான் கொடுக்கணும், எல்லாத்தையுமே அவர் தான் செய்யணும். சுப விரயங்களாக ஏற்படுத்தி வீடு கட்டக்கூடிய இதெல்லாம் நீங்களால் செய்யவே முடியாது. இப்போ கேட்டு பாருங்கள், எல்லாமே கொடுப்பாங்க, டக்கு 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 டக்குன்னு கொடுப்பாங்க. இந்த வக்ரகதி காலத்தில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு நின்று போய் இந்த வீடு கூட இனிமேல் கட்டி முடிஞ்சிடுங்க. கட்ட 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 கடன்னு கட்டி முடிச்சுடுவீங்க. இதெல்லாம் எப்படி நடந்ததுனே தெரியாமல் பிரமிப்பாக நிற்பீங்க. அப்புறம் பார்த்தா நம்மளுக்கு கடன் ஆகிட்டு இருக்கும். இதையும் நாம் யோசனை பண்ணி பார்ப்போம்.
சற்று சிந்திக்க வேண்டிய காலங்களாக இந்த சில காலங்கள் இருக்குதுங்க. வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்போகுது. திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இந்த சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதியுதோ அதெல்லாம் மாற்றத்தை கொடுக்கும். ஆற்றுல வெள்ளம் வருதுறான்னா அந்த மண்ணுக்கேற்றார் போல் வெள்ளமும் மாறி வருமான். இந்த நேரத்தில் நல்ல வெள்ளம் நம்மளுக்கு வரப்போகுது. அதனால் நல்ல பாதையும் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அதுதான் இந்த வக்ரகதி காலத்தில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள். சில நேரத்தில் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும், மோசமான நிகழ்வுகளும் நடக்கும். இதெல்லாம் ஏற்றுக்கணும். இதுவும் நாம் ஏற்றுக்கொள்ளும். சில நேரத்தில் இதை தவிர்க்கவும் முடியாது. நிறைய விஷயங்களை நம்மளால் தவிர்க்கவே முடியாது. இதை செஞ்சுட்டா செய்ய முடியும்னு சொல்கிற நினைப்பெல்லாம் தயவு செய்து வைத்துக்கொள்ள. நாம் என்ன கிடைக்குதோ கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இறையின் நாட்டத்தோட முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டு வாருங்கள் மீனராசிக்காரங்களுக்கு. இறை நாட்டத்தோட திருநாமம் என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமான் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அவருடைய திருநாமம் எவ்வாறு சொல்கிறோம்? ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்று சொல்லி வாருங்கள். அந்த முருகப்பெருமான் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறான். மீனராசி இனிமேல் ஒளிருமா? கண்டிப்பாக ஒளிரக்கூடிய காலம்தான். கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது. இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரிவினையாகட்டும், இனிமேல் தம்பதியராக ஆக போகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆஃபரான காலங்கள். திருமண வாய்ப்புகள் உடனே தேர வரப்போகுதுங்க. இந்த காலங்கள் தான் இனிமையான காலங்கள் என்று கொடுத்துருக்காங்க ஐயா. இந்த வக்ரகதி காலத்தில் திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பகைவர் என்று சொல்லக்கூடிய வேலை வாய்ப்புகள் நம்மளுக்கு கொடுக்க கிடைக்க போகுதுங்க. முதல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. திருமணம் அப்பாற்பட்ட விஷயம். வேலை தேடின்னு இருக்கவங்க அரசாங்க தரப்பு உத்தியோகம், காவலாகட்டும், காவல் சார்ந்த விஷயங்களாகட்டும், பாதுகாப்பு படையினர், மக்களை காக்கும் பணி என்று சொல்லக்கூடிய டாக்டர், நர்ஸ் எல்லாருக்குமே, கனரக வாகனங்களை ஓட்டுபவராகும் எல்லாருக்கும் இது ஒரு நல்ல அமைப்புங்க. இந்த முறை அவங்களுக்கான பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தகர்ந்து வெளியே போயிட போகுது. நம்மளை டிஸ்மிஸ் கூட பண்ணியிருப்பாங்க, நல்லா சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருப்பான் சில விஷயத்துக்காக. நாம் செய்யாத குற்றத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணதில் காலத்தெல்லாம் மாற்றி அமைச்சு நீங்கள் புதிய ரிஹர்சல் எடுக்க போகிறீங்க, புதிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறீங்க. இந்த மாட்டை அவங்களே கூப்பிடுவாங்க, கம்பெனியில் விட்டு நிறுத்திட்டாங்க, வேலையிலே செஞ்சேன், திடீர்னு எதுவுமே தப்பு பண்ணல, திடீர்னு பார்த்தா என்னை நிறுத்திட்டாங்க, என்ன மேட்டர்னே தெரியல, கேட்டால் சொல்ல மாட்டேறாங்க. இப்போ அவங்களே கூப்பிட்டு நம்மளை வேலையில் ஜாயின் பண்ண சொல்ல போகிறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியல சுவாமி, எது வேணால் நடக்குது, நம்மளால் யூகிக்க முடியல. இதான் கால நேரமாக அப்போ தான் ஜோசிக்காரன் நம்ம தேடுவோம். ஏன்னா இந்த காலம் இனிமையான காலங்கள், வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது, செல்வங்கள் சேரப்போகுதுங்க. நம்மளுக்கு வேலை வாய்ப்பு முதல்ல அந்த பொருளாதாரம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொன்னார்களே. முழு மனதோடு நீங்கள் செயல்படுங்க, வெற்றி கண்டிப்பாக உண்டு. கேது பகவான் ஏழாம் இடத்துல இருந்தாலும் சுவருடைய பார்வை பெற்றிருக்காரு. சனி பகவானுடைய ஆறாம் இடத்துல பெரிது. இந்த வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்க போகுது.
குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கூட்டு குடும்பம்லாம் பிரிவு தனி குடும்பம் ஏற்படுத்தும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் இது அந்த மாதிரி ஒரு காலம். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் முதல்ல மனிதனுக்கு வரணும். சரி, காலத்திற்கேற்றால் போல் நாமும் மாறணும். இருபத்தைந்து வரைக்கும் காலத்தை முறியடிக்கலாம். ஏன்னா ரத்த ஓட்டம் இருக்குது, காலத்தை முறியடிப்பாங்க. வேகத்தை கொண்டு அவங்க விவேகத்தோடு செயல்படுவாங்க. நம்மளால் முடியுமா? ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. காலம் வேகம் போகாது, காலம் வேகமாக போயிடும். நம்ம வேகமாக போக முடியாது, காலம் வேகமாக சென்றுவிடும். நீங்கள் வேகமாக போனீங்கன்னா உங்களை வேகமாக இட்டு போயிடுவார். அதனால் அந்த காலத்திற்கேற்றாற்போல் களங்களை காரணம் சொன்ன நம்ம காலத்தை நம்ம மாற்றிக்கணும். வேலை வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே முன்னெடுக்க போகுதுங்க. தொழில் வளம் மேலோங்கும். இது வரைக்கும் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் இல்லாதவருக்கு இந்த வக்கரகதி காலத்தில் வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், வேலை வாய்ப்புகள். ஐயா வெளியூர்னால் வெளிநாடு, நம்ம மாநிலத்து இன்னொரு மாநிலத்துக்கு செல்றது, இதெல்லாம் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகுது மீனராசி. வெளியூர் சென்றால் நீங்கள் பிழைக்கின்ற பாக்கியம் பெரிய முன்னேற்றத்தை காண தான் போகிறீங்க. நல்ல அமைப்போடு நீங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சு பெரிய லெவலில் வரதான் போகிறீங்க ஐயா. தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகப் போகுது. நம்மக்கிட்ட கூட்டு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைலாம் விலகி நாம் தனியாக துண்டாக ஆக்க போகிறார். திருப்பியும் தனிப்பட்ட முறையில் திருமணம் சிரமம் சார்ந்த விஷயங்களில் கைகூடக்கூடிய காலங்கள்லாம் ஏற்பட போகுதுங்க. சற்று காலங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி தந்து நல்ல வாழ்வில் முன்னேற்றம். ஐயா மீனராசிக்கார் தலைவராக இருக்கப்பட்டால் அந்த குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேரப்போகுது. வீடு கட்டலை எனக்கு வாடகை இல்லாமல் இருக்கிறேன்னா நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு நாம் முன்னெடுத்து செய்ய போகிறோம். எல்லாத்தையுமே அதுக்கான செலவினங்கள் செய்ய போகிறோம். அதனால் எல்லாமே நல்லதே நடக்க போகுது நம்மளுக்கு. ஃப்ரீ மைண்டோடு நாம் வேலை செய்ய போகிறோம் ஐயா. ஃப்ரீ மைண்டு உங்களுக்கு எல்லாமே தடையெல்லாம் விலகி படிக்கட்டாக மாறப்போகுது. வெள்ளம் வந்து கொண்டிருக்குது உங்களுக்கு. மீனராசி இனிமேல் ஒளிருமா ஒளிரும். இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் சனி பகவானால் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி சற்று சாதாரணமாக ஏற்பட்டு எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிட போகிறோம். என்கிட்ட இப்போ பொருள் இல்லை, துட்டு இல்லை, ஆனால் என் குழந்தைக்கு கல்யாணத்தை பண்ணிட்டேன் ஐயா. இதெல்லாம் எப்படி நடக்கும்? இதெல்லாம் இதனால தான் நடக்கும், பகவானால் தான் முடியும். எல்லா இடத்துலையும் கேட்ட இடத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். இறைவன் கொடுக்கின்ற வரப்பிரசாதத்தை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் கடன் ஆகிட்டேன், அது விட்டுடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு இல்லை. இதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. சில விஷயத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு நாம் அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் நாம கடவுளாயிடுவோம். காலத்தை ஜெயிக்கின்ற அளவுக்கு நாம் இல்லை. காலம் நம்மளை ஜெயித்து விடும். மண்ணை நாம் வாங்கிடுறோம், வாங்கி மண்ணை முதல்ல போட்டு நம்மளை போட்டு பச்சிரும். வேற எங்கேயும் போகிறதில்ல. நிலபுலம் சேர்க்கையெல்லாம் வாங்கிட்டு இருப்போம், எல்லாத்தையும் போட்டு மண்ணிலே போட்டு நம்மளை பச்சிருவான் இறைவன்.
இந்த மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை என்று சொல்லிட்டு பாடுவாங்க ரஜினி அந்த படத்தில். அது மாதிரி மனிதன் மீது மண்ணுக்கு ஆசைன்ற மாதிரி நம்மளை காலத்தை போட்டு புதைத்து விடுவோம். அதனால் இந்த காலம் வக்ரகதி காலத்தில் சனி பகவானுடைய வக்ரகதி காலத்தில் நல்ல அமைப்பு உங்களுக்கு ஏற்பட போது. இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை முறையில் அந்த மீனராசிக்கார் யாருன்னா இருந்தாங்கன்னா வேலையோ வேலை சார்ந்த விஷயத்துலையோ, அதாவது உடற்பயிற்சி அந்த கல்வி கல்வி சார்ந்த விஷயத்துலையும் சரி, கல்வியோ முன்னேற்றக்கூடம் தரக்கூடிய விளையாட்டு வீரர்களாகட்டும், அதாவது இந்த முப்படை தொழில்கள் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு பணியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பையா. ப்ரொமோஷன்லாம் நம்மளுக்கு நல்ல விதமாக கிடைக்க போகுது. வெளியூர் செல்லக்கூடிய நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு ப்ரொமோஷன்லாம் மாற்றி அமைச்சிட போகிறாங்க, ட்ரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்க போகுது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகுது. முக்கியமாக வெளியூர் சென்று குடும்பத்தோட கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவங்களுக்கு பிரிவினை ஏற்பட்டு வெளியூர் சென்று நீங்கள் தனித்து வாழ போகிறீங்க, சுகமோடு வாழ போகிறீங்க. கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீ மைண்டாக வச்சுருக்காரு உங்களை, இருக்கட்டும். அந்த காலமெல்லாம் நீங்கள் தனித்து வாழ்ந்தாலும் நிம்மதி நிம்மதி தர போகிறீங்க. நல்ல மகசூல் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, விவசாயம் விவசாயம் தான் அந்த விஷயங்களை நல்ல மகசூல் எடுக்க போகிறோம். பயப்படாதீங்க. இந்த மீனராசி இனிமேல் இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்களும் பெரிய முன்னேற்றம் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாகவும் நல்ல அமைப்போட முருகப்பெருமான் திருவருள் துணைகொண்டு முப்படை, அதாவது முப்படை தொழிலாகட்டும், விளையாட்டு வீரர்களாகட்டும், எல்லாமே அதில் தான் சேருது. எல்லாமே கணிதமாகட்டும், எல்லாம் அவங்களுக்கு எல்லா மேக்ஸ் எல்லாமே தெரியும். மீனராசிக்காரங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவங்க எல்லாத்துலேயும் அத்துப்படியான ஆள். ஃப்ரீ, அதாவது எப்படி சொல்கிறதுனா, எதையும் போட்டால் முளைக்குமா, அதை அவங்களுக்கு கரெக்டாக கணிச்சு வச்சுருப்பாங்க. இந்த ஃப்ரீ மைண்டு, அவங்களுடைய எண்ணங்கள் யாராலையும் யூகிக்க முடியாத ஆட்கள் என்றால் அது மீனராசியை பொறுத்து. நன்மையாக இந்த வக்ரகதி காலம் அவர்கள் நல்ல ஓட்டத்தோடவும் நல்ல செயல்பாடுடன், இது வரைக்கும் இழந்து நிற்கிறவங்க, வேலை இல்லாமல் இழந்து நிற்கிறவங்களுக்கு கூட இது ஒரு வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலங்களாக அமைப்பது. சொந்த தொழில் செய்ய போகிறாங்க. ஒரு கறிக்கடையோ கறிக்கடையோ எதனா ஒன்று, மளிகை கடையிலோ ஏதோ ஒன்று ஏற்படுத்தி, எதுங்க சும்மா வெளியே போய் பேஜார் போட்டு நம்மளே ஏற்படுத்திக்கலாம் தொழிலை, டீ கடையோ எதனா ஒரு பிஸ்னஸ் செய்ய போகிறாங்க. வெட்டும் தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாமே அவங்களுக்கு இயற்கை இயற்கை சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னெடுக்கும். மரம் மரம் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்ல அமைப்பு தான். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பு தான். இயற்கையோடு வாழக்கூடிய காலங்கள் இதுவும் ஒன்று. வேலைவாய்ப்பு அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலங்களை நீங்கள் முன்னெடுங்கள், முயற்சியோடு இருங்கள். இந்த முறை முயற்சி நல்லா எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நீங்கள் தான் ஒளிர போகிறீங்க. உறுதியாக சொல்லப்போனால் மீனராசி இந்த வக்கர பயிற்சி நன்றாக உள்ளது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.